இன்றைக்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. இந்த Raanav அப்படிங்கிற கேடு கெட்டவன் Soundharya வந்து டார்கெட் பண்ணிகிட்டே இருக்கான்.
நீங்க பாஞ்சிட்டு வந்தீங்களே, அந்த மாதிரி பண்றது இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ரெண்டு வாட்டி வார்னிங் வந்திருக்கு.
அப்படியே Soundharya நீங்கள் வந்து பாஞ்சிட்டு வந்தீங்களே அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு தடவை உங்களுக்கு வார்னிங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை அப்படி வச்சுக்கிட்டு அவன் பேசுறது எப்படி இருக்குமா, ஒரு ஆணாதிக்கத்தோட ஒரு பெண்ணை வந்து மிரட்டுற மாதிரி அப்படியே வந்து இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒன்றா நம்பர் ஒஸ்ட்டு, ஒரு எப்படி திட்டுறேன்னு தெரியல, ஒரு ஒஸ்ட்டு பிஹேவியருங்க. அவனோட பிஹேவியர் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருவருப்பாக இருக்குது. அதே இடத்துல Soundharya வந்து அப்படியே கண்ணிலேருந்து அந்த தண்ணியை பார்க்கக்குள்ள நம்மளுக்கு அவ்வளோ இதாக இருக்குது, அப்படியே அழுகுறாங்க. அப்புறம் Soundharya சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து கொடையை தான் பிடிச்சேன், அம்பர்லாவை தான் பிடிச்சேன், நான் வந்து அவங்கள வந்து அடிக்கவே இல்லை, தொடவே இல்லை. அதை வந்து இந்த Raanav அப்படிங்கிற பைத்தியக்காரன் தான் அதை வந்து இல்லாத வந்து இருக்கிற மாதிரி அதை வந்து கிரியேட் பண்ணி நான் வந்து தொழிலாளியை போய் அடிச்சிட்டேன், தொழிலாளியை போய் தாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை பெருசாக்கி இந்த விஷயத்தை இவ்வளோ தூரம் பெருசாக்குனது இந்த Raanav கேடு கட்டவன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி வச்சு ரணவுடைய முகத்தில் வந்து கிழிச்சிட்டாங்க. உடனே அந்த Raanav என்ன பண்ணுறான், ஐயோ நம்ம முகத்தில் வந்து கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி Soundharyaட்ட கை கூப்பி மன்னிப்பு கேட்குறான். எச்சக்கலை இவனா ஒரு விஷயம் தெரியாமல் சம்மந்தப்பட்ட அனுஷா என்ன சொல்கிறாங்க, என் மேலே கை வைக்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் அதை பெரிய பிரச்சனையாக்கி அதை திருப்பி திருப்பி பேசி எல்லா இடத்துலையும் பேசி இந்த மாதிரி வந்து என்னை வந்து அவங்கள வந்து அடித்தாங்க, கை வச்சாங்க கை வச்சாங்க அப்படின்னு சொல்லுவான் பாருங்கள். ஒன்றா நம்பர் ஒஸ்ட்டுங்க, ஒஸ்ட்டில் ஒஸ்ட்டு சவுண்ட் அப்படியே வந்து அந்த இடத்துலையும் பாருங்கள் உண்மையை போட்டு உடச்சி விட்ருச்சு. அன்சிதா உண்மையை சொல்லிருச்சு, இவங்களும் உண்மையை சொல்லிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறது தெரியாமல் கையெடுத்து இப்படி கும்பிட்டுருக்கா சை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து Soundharya ரொம்ப ஃபீல் பண்ணி மஞ்சுட்ட பேசியிருக்காங்க, இந்த மாதிரி நான் மேனேஜருக்கு வந்து அந்த மாதிரி பண்ணேன், நான் Soundharya அதை பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி ரொம்ப அப்படியே கண்ணிலேருந்து தண்ணி வருது. அதை பார்க்கறது நம்மளுக்கு அவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்குது. உடனே மஞ்சரியும் சொல்கிறாங்க, ஆமாம் நீ வந்து மேனேஜராக இருக்க போய் தான் பண்ண, Soundharya இருக்கும்போது பண்ண கிடையாது, நீ கேமுக்காக தான் பண்ண அப்படின்னு சொல்லி மஞ்சரியும் சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம மஞ்சரியை கருத்து தான் நம்ம திருப்பி நம்ம Soundharyaக்கு வந்து சொல்கிறோம். Soundharya நீங்கள் கேமுக்காக தான் பண்ணுறீங்க, கேமுக்காக தான் கேம் விளாட தான் அங்கே போயிருக்கீங்க, அவங்களாம் மிச்சம் சாப்பிட போகல, நீங்கள் உங்கள் கேமை கரெக்டாக விளாட்றீங்க, நீங்கள் பேசுகிறதுனால தான் இங்கே கண்டென்ட் வருது, இங்கே கண்டென்ட் வந்தால் தான் நாங்கள் பேச முடியும். அப்போ நீங்கள் தான் இந்த கேமுக்காக உண்மையாக இருக்கீங்க, நீங்கள் கேமை சரியாக தான் விளாட்றீங்க, அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க, நல்லா விளாட்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்படி விளாடணும்னு தெரியலை அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க, சரியாக விளாண்டுருக்கீங்க. மக்கள் ஆதரவு எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.